ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதலில் அடுத்ததாக என்ன போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஒரு மீடியமான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நார்மலான ஒரு கதைக்களத்தை தான் கொண்டு போயிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் வீக் எபிசோடோட ஒரு தொடர்ச்சியாக தான் இருந்துச்சு. அஞ்சலி இப்போ ராகவ் கொஞ்சம் கடுமையாக பேசினதால ராகவ் வந்து கோச்சிக்கிட்டு சாப்பிடாம வராரு, ரூமுக்கு வராரு இல்லையா? ஸோ அந்த வழக்கம் போல் அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகுது. அந்த ப்ரெஷரில் டேப்லெட் போட போகும்பொழுது நம்ம அபி வந்து அவரை தடுத்து, நீங்கள் ஏற்கனவே டேப்லெட் போட்டீங்க, இப்போ சாப்பிடாம இருக்கீங்க, அதை போடாதீங்க அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் நம்ம அபி வந்து அஞ்சலிக்கா அந்த பணத்தை முரளிக்கு கொடுத்தான்னு அதை அவங்க எதாவது பண்ணிட்டு போகிறாங்க, அதை நீங்கள் ஏன் வந்து கோவப்படுறீங்கன்ற மாதிரி கேட்க, நம்ம ராகவ் வழக்கம் போல் அபியை செம்மையாக திட்டுறாரு. ஸோ அபிக்கும் செம்மையாக கோவம் வந்துடுது. பொறுத்துக்க முடியாமல் நம்ம அபி நேராக போய் முருகன் மேலே சத்தியம் பண்ணுறாங்க, எனக்கும் அந்த முரளிக்கும் சம்மந்தம் கிடையாது, நீ நினைக்க மாதிரி நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றத இப்போ சத்தியம் பண்ணி சொல்லும் பொழுது நம்ம ராகவ் அப்போ தான் கொஞ்சம் அமைதியாகிறாரு. சரி இருங்க, நான் உங்கள் சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு போகும்பொழுது, ஆனால் ராகவ் பார்த்தீங்கன்னா அதை எதையும் பொருட்படுத்தாமல் அங்கேருந்து ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த முரளி வந்து ட்ரை பண்ணுறான். என்ன அபி, ராகவுக்கு ஏதாவது பிரச்சனையா, அவங்களாம் அவங்க கூட வாழறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நெகட்டிவாக பேச, ஆனால் அபி செமையாக நோஸ்கர் பண்ணுறாங்க. அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நைட்டு வரும்போது மல்லிப்பூவும் அல்வா வாங்கிட்டு வரேன்னு சொன்னார், அதை வாங்கிட்டு வர தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்கும்போது முரளிக்கு செம்மையாக கடுப்பாகுது. ஆனால் வார்த்தைக்கு வார்த்தை அபி அண்ணா அண்ணான்னு சொல்ல இவனுக்கு செம்மையாக கடுப்பாகுது. ஆனால் இதையும் இந்த முரளி நம்பாமல், சேச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என்ன சொல்கிறீங்கன்ற மாதிரி சொல்ல, நீ வேணால் பாருங்க அப்படின்ற மாதிரி இப்போ அபி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ அபியும் அணுவும் பேசும்பொழுது தான் இது ஏன் சொன்னாங்கன்ற விஷயமே தெரிய வருது. ஏன்னா இந்த முரளி மேலே அபிக்கு சந்தேகம் இருக்குது. தான் உண்மையிலேயே இந்த பழசை மறந்துட்டானா இல்லை நடிக்கிறான்னு சந்தேகம் இருக்கு இல்லையா? இப்போது இன்றைக்கி ராகவ் இந்த அல்வாவும் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தார், அதை முரளி பார்த்துட்டு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணான் அப்படின்னா அவனுக்கு பழசு மறக்கலை அப்படின்றத கண்டுபிடிக்க தான் நம்ம அபி வந்து இந்த ஒரு ட்ராமாவை, இந்த ஒரு கேமை வந்து அவங்க ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ அபி வந்து அணுக்கிட்ட ராகவுக்கும் சில விஷயங்கள் தெரியும் அப்படின்றத சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் சொல்லலை. இப்போது நம்ம அபி வந்து ராகவ் அதை வாங்கிட்டு வராங்களா மாட்டாங்களான்ற யோசனை இருக்காங்க. அப்போது ராகவுக்கு அபி வந்து ஃபோன் பண்ண, இங்கே ராகவ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் இருக்கார். அப்போது இருந்தாலும் நம்ம ராகவ் ஃபோன் எடுக்க, நம்ம அபி வந்து நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது மல்லிப்பூவும் அல்வா வாங்கிட்டு வரேங்க அப்படின்னு சொல்ல, ராகவ் அந்த எண்டில் அது மல்லிப்பூ அல்வாவான்னு சொல்லி சத்தமாக கேட்டுறாரு. இது அங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி காமெடியாக போகுது. ஆனால் இதெல்லாம் பார்க்குற லாவண்யாவுக்கு செம்மையாக கடுப்பாக இருக்குது. இதை பொறுத்துக்க முடியாமல் இந்த லாவண்யா ஒரு சகுன வழியை பார்க்க லாவண்யாவை நம்ம ராகவ் திட்டி விட்டுறாரு. அபி என்னோட மனைவி, அவள் கேட்ட விஷயம் சரிதான், ஆனால் கேட்ட நேரம் தான் தப்புன்ற மாதிரி இப்போ நம்ம ராகவ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்பொழுது மல்லிப்பூவும் அல்வா வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் அங்கே எடுத்து அபி கையிலையும் கொடுக்குறாரு. இதை பார்த்தது முரளிக்கு செம்மையாக கடுப்பாகுது. ஸோ அடுத்த கூட எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இந்த முரளி ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணான் அப்படின்னா கண்டிப்பாக சிக்கிப்பான். ஸோ என்ன பண்ண போகிறான் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் தெலுங்கு வெர்ஷன் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் போயிட்டுருக்கு. தெலுங்கு வெர்ஷனில் நம்ம ராகவுக்கு தான் இந்த முரளி பற்றின உண்மைகள் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் ராகவை வந்து எங்கேயும் துரத்தியும் விடுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. பட் அதெல்லாம் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ் ஆகும் அப்படின்றதால தமிழில் என்ன பண்ண போகிறாங்க, யார் மூலமாக அந்த உண்மை வெளியேற போகுது அப்படின்றது தான் இப்போது பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் இந்த முரளி பற்றின உண்மை யார் மூலமாக வெளியேற போகுது. ஏன்னா இப்போ ரெண்டு பேர் தான், இப்போ ராகவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆண்டாளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ யார் மூலியமாக வெளியே வரப்போகுது, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.